ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகேந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். வர்ற இருபத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தை அமாவாசை, பிதற்கள் இல்லாதவாள்லாம் தர்ப்பணம் பண்ண வேண்டிய நாள். அதற்கு உண்டான சங்கல்பம் அடியேன் நிதானமாக சேவிக்கிறேன். எல்லாரும் கிரமமாக அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். கார்த்தால எழுந்து தீர்த்தமாடிட்டு கிரகஸ்தாள்லாம் பஞ்சகச்சம் உடுத்திண்டு பன்னெண்டு திருமணம் இட்டுண்டு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு தர்ப்பணம் செய்யணும். எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் முதல்ல அனுஷ்டானம் சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த காரியம் நாம் செய்யணும். அப்போத்தான் அதுக்கு பலன் உண்டுன்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஆகவே எல்லாரும் சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு அர்ப்ப அதுக்கப்புறம் தர்ப்பணத்தை ஆரம்பிங்க. ரெண்டு தடவை ஆச்சமனம் பண்ணணும். மூணு புல் ஆசனம் கீழே போட்டுக்கோங்க. கையில் மூணு புல் பவித்திரம், மூணு புல் இடுக்கு புல் போட்டு பிராணாயாமம் பண்ணுங்க. பண்ணிட்டு மடத்து சிஷ்யாலாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவத் பக்தஜன ஆர்த்திகந்துஹு பித்ருத்வம் அங்கேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நரசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாக்கம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி சுசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹி சர்வ பரிச்சதைஹி விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ பூணில் பிராச்சீனாவதி போட்டுக்கோங்க. போட்டு தொட மேலே கை வச்சுக்கோங்க. ஹரி கோவிந்த் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே குரோதீநாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ருதௌ மகரமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ சௌமியவாசர உத்தராஷாடா நட்சத்திர கார்த்தால எட்டே முக்கால் வரல் உத்தராடவருக்கு எட்டே முக்காலுக்கு மேலே சிரவணம் வந்துடுறது. அதனால் எட்டே முக்காலுக்கு முன்னாடி பண்ணுறவ உத்தராஷாடா நட்சத்திர யுக்தாயாம், எட்டே முக்காலுக்கு அப்புறம் பண்ணுறவ ஸ்ரவண நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணு கரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. புனல பிராச்சீனாவதி போட்டுங்கோ, அப்போ உபயுதி போட்டுங்கோ. போட்டு கை கூப்பிண்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிங்கோ. ஸ்ரீரங்க க்ஷேத்ரே பிரணவாகார ఛాయాయాం రంగనాయికా సమేత రంగనాథ స్వామి సన్నిధౌ ఆదివరాహ క్షేత్రే ఆనందనిలయ విమానఛాయాయాం అలర్మేల్ మంగా సమేత శ్రీ శ్రీనివాస స్వామి సన్నిధౌ సత్యవ్రత క్షేత్రే పుణ్యకోటి విమాన ఛాయాయాం పెరుందేవి నాయికా సమేత శ్రీ దేవాదిరాజ స్వామి సన్నిధౌ వీక్షారణ్యక్షేత్రే విజయకోటి విమాన ఛాయాయాం శ్రీ కనకవల్లి వసుమతి నాయికా సమేత శ్రీ వైద్య వీరరాఘవ స్వామి సన్నిధౌ ఘటికాచలక్షేత్రే అమృతవల్లి నాయికా సమేత శ్రీ యోగ నృసింహ స్వామి సన్నిధౌ బృందారణ్యక్షేత్రే శేషగిరి విమాన ఛాయాయాం శ్రీ రుక్మిణీ నాయికా సమేత శ్రీ వెంకటకృష్ణ స్వామి సన్నిధౌ అర్ధసేతు క్షేత్రే నిలమంగై నాయికా సమేత శ్రీ స్థలశయన స్వామి సన్నిధౌ అగీంద్రపుర క్షేత్రే శుద్ధసత్వ విమాన ఛాయాయాం తరంగ ముఖనందిని హేమాబ్జ నాయికా సమేత శ్రీ దేవనాథ స్వామి సన్నిధౌ భాస్కర క్షేత్రే వైదిక విమానఛాయాయాం శ్రీ కోమళవల్లి నాయికా సమేత శ్రీ అపర్యాప్తామృత స్వామి సన్నిధౌ మార్కండేయ క్షేత్రే శుద్ధానంద విమాన ఛాయాయాం శ్రీ భూమిదేవి సమేత శ్రీ లవణవర్జిత వెంకటేశ్వర స్వామి సన్నిధౌ అయోధ్య క్షేత్రే సీతా లక్ష్మణ భరత శత్రుఘ్న హనుమత్ సమేత శ్రీ రామచంద్ర స్వామి సన్నిధౌ. அவ பூர்வீகம் சொந்த ஊர் எதுவோ அந்த தாயாரோட பெருமாளை பிரார்த்தனை பண்ணிங்கோ. பிரார்த்தனை பண்ணிட்டு பிரார்த்தயித்வா ஸ்ரீபி பூனலை பிராச்சீனாவிதி போட்டு தொடமில கை வச்சுக்கோங்க. ஸ்ரீ பகவதி ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம் பகவத் பிரீத்தியர்த்தம் தென்கல சம்பிரதாயம் இருந்தால் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஸ்மார்த்தாளாக இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்திர ஆனாம் அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர், அவ மூணு பேரும் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம். அடுத்தது அம்மா பேர், பாட்டி பேர், கொள்ளு பாட்டி பேர், அவ மூணு பேரும் சொல்லிங்க. மம மாதுகு பிதாமகி பிரபிதாமகி நாம். அடுத்தது அம்மாவோட அப்பா அவ கோத்திரம் சொல்லிங்க. கோத்திராணாம் அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா மூணு பேர் சொல்லிக்கங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமக ஆனாம். அடுத்தது அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவ மூணு பேர் சொல்லிக்கங்க. மம மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வர்க்கத்வய பித்ருணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கம் விட்டுடுவோம். விட்டுட்டு பூணுல திருப்பி உபவீத்தி போட்டுட்டு கை கூப்பிண்டு சாத்விக் தாகம். பகவானேவ ஸ்வனீய அங்க ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ர ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः சுசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்விக தியாகம் பண்ணிட்டு பூணில் திருப்பி பிராச்சீனாவீதி போட்டு தர்ப்பணத்தை ஆரம்பிக்கும். அடியேன்.